ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 10 நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கரண்டி வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பழுத்த நேந்திர வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுக்கலாம். நல்ல பழுத்த ஸ்வீட்டான வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. இது கூட நான் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். இப்போ இதில் 1/4 கப் பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்கணும். சேர்த்துட்டு இதில் வாசனைக்காக நான் 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஒரு 4 ஏலக்காய் சேர்த்தாலும் போதும். இப்போ இது நல்ல ஸ்மூத்தான பேட்டராக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இதை ஒரு பவுலில் நான் மாற்றிருக்கேன். இப்போ இதில் 1 கப் மைதா மாவு வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் மைதா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவில் வேணாலும் செய்யலாம். இப்போ இதில் 1/4 கப் அரிசி மாவு சேர்க்கணும். 1 கப் மைதா மாவுக்கு 1/4 கப் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது நல்லா உப்பி வர்றதுக்காக நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு இட்லி மாவு பதத்தில் இதை நல்லா கரைக்கணும். இதில் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை கலந்துருக்கேன். ஒரு இட்லி மாவு பதத்தில் நல்லா கெட்டியான மாவாக இருக்கணும். இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் வந்து எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு தான் நான் இந்த ஸ்நாக் வந்து செஞ்சுருக்கேன். கரண்டி லைட்டாக அந்த மாதிரி ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் அந்த மாதிரி எடுத்து ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அழகான ஷேப்பில் வந்து நமக்கு கிடைக்கும். நல்ல பன் மாதிரி நல்லா உப்பி வரும். ஒரு 2 நிமிஷம் இதை வந்து லைட்டாக அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுட்டு நம்ம லைட்டாக திருப்பி விட்டோம்னா நமக்கு ஒட்டாமல் அழகாக வந்துடும். நமக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பன் மாதிரி அழகாக வரும். இப்போ இதே மாதிரி எல்லா பன்னும் நம்ம ரெடி பண்ணி எடுக்கணும். நம்ம டைரெக்டாக ஊற்றும் போது நமக்கு ஷேப் வந்து இந்த மாதிரி கிடைக்காது. இந்த மாதிரி கரண்டி வச்சு செய்யும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக வரும். கரண்டி எடுக்கும்போது நல்லா அடிக்கனமான கரண்டியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் அழகாக வரும்.
இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொன்னிறமாகி நல்லா குக் ஆனதும் ஒரு டிஷ்யூ பேப்பரில் இதை மாற்றி வச்சிடலாம். நல்ல சாஃப்டாக வாழைப்பழ வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது ஈவினிங் டைமில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் வெனிலா எசன்ஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு பனானா கேக் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.